அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பொதுவாக புத்தாண்டு சொன்னாவே கோயிலுக்கு போயிட்டு குடும்பத்தோடு செலவு பண்ணுவோம். முதல் முறையாக இன்றைக்கு ஒரு குடும்ப விழாவாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக ஏற்பாடு செய்த இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கும் ஐயா செயற்பொறியாளர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கும் அன்பு தம்பி கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மற்ற பொறுப்பாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த தன் சொல்ல சொன்னாங்க. நான் அடிப்படையில் ஒரு வேதியியல் ஆசிரியர். மேட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே வேதியியல் ஆசிரியராக மிக நீண்ட காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கின்றேன். பதவி உயர்வெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். ஒருவேளை பதவி உயர்வில் போயிருந்தால் தலைமை ஆசிரியராகி மாவட்ட கல்வியாளராகி முதன்மை கல்வியாளருக்கு வந்திருக்கலாம். அதை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிட்டேன். அநேகமாக தமிழ்நாட்டிலேயே ஒரே அரசு பள்ளியில முப்பது ஆண்டுகள் முதுகலை ஆசிரியராக வேலை செஞ்ச ஒரே ஆள் நான் தான். அதே மாதிரி தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றிலேயே மூன்று முறை சிறைக்கு போன ஒரு அரசு ஊழியர் நான் தான். அது பதினேழு ஏவுல இருந்து பதினேழு இ வரைக்கும் வாங்கியிருக்கேன். அரசு ஊழியர்களுக்கு தெரியும், seventeen A, seventeen I, seventeen E வரைக்கும் எல்லா செக்ஷன்லேயும் என் மேலே வழக்கு தொடுத்துருக்காங்க. சிறைக்கு போயிருக்கேன். மெமோவிலேருந்து சஸ்பென்ஷன்லேருந்து டிஸ்மிஸ் வரைக்கும் எல்லாமே பார்த்தாச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணு டெஸ்மா போராட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டு பணி நீக்கம் முற்றிலுமாக செய்யப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றில் இந்த ஜாக்டோஜியோ போராட்டம் ரெண்டாயிரத்தி மூணு மறக்க முடியாத ஒரு போராட்டம். எப்படி இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஜாலியன் வாலாபாக்னு சொன்ன ஒரு பெரிய போராட்டமோ அந்த மாதிரி அரசு ஊழியர் ஆசிரியர் வரலாற்றில் ரெண்டாயிரத்தி மூணு டெஸ்மா போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டம். அது சேலம் மாவட்டத்துக்கு தலைமை தாங்கி நான் நடத்துகிறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொன்பது ஜாக்டோஜியோ போராட்டத்தை என்னுடைய தலைமையில் தான் சேலம் மாவட்டத்தில் பண்ணோம். அப்படி செஞ்சிட்டு இருக்கோம். நான் வேதியியல் ஆசிரியராக இருந்தால் கூட என்னுடைய மரியாதைக்குரிய தமிழையா நான் மேல்நிலை கல்வி அறிமுகப்படுத்தப்பட்ட முதலாம் ஆண்டு படித்தேன். அப்போதான் பியூசின்னு மாறி மேல்நிலை கல்வின்னு அறிமுகப்படுத்தினாங்க. அது முதல் குழு நாங்களாம். என்னுடைய தமிழையா மரியாதைக்குரிய மேட்டு தமிழ்ச்சங்க தலைவராக இருந்த கோப்பை நாராயணசாமி அவர்கள், செந்தமிழ் கோ, அவருடைய மாணவர் நான். அன்றைக்கு தமிழ்ல பொதுவா நூத்தி இருபது மதிப்பெண்கள் வாங்குறதே ரொம்ப சிரமம். இருநூறுக்கு நூத்தி இருபதே வாங்க முடியாது. நூத்தி இருபது வாங்கினா அறுபது முதல் வகுப்புன்னு பேர். அது அறுபது விழுக்காடே போட மாட்டாங்க. ஆனா நான் வந்து நூத்தி அறுபத்தி ஆறு மதிப்பெண்கள் வாங்கினேன் முதல் இதுலயே.
அந்த ஒரு ஆர்வத்தில் நான் வேதியியல் படித்தேன். ஏன்னா ஒரு சிரிப்புக்குரிய செய்தி என்னன்னு சொன்னால், என்னுடைய ஆறு பாடங்களில் மிக குறைந்த மதிப்பெண் வேதியியல் தான். இருநூறுக்கு நூற்றி பதினஞ்சு தான் வாங்கினேன். ஆனால் அன்னைக்கு நூற்றி பதினஞ்சுங்கிறது மிகப்பெரிய மதிப்பெண் மொதல் பேட்சில். ஏன்னா அப்போ ஆசிரியரே கிடையாது. பத்தாம் வகுப்பு ஆசிரியர் அப்படியே பதினொன்று பன்னெண்டு நட சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த செய்தியெல்லாம் படிக்க கூட தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டம் அது. இருந்தாலும் நூற்றி பதினஞ்சு மதிப்பெண் வாங்குறது மிகப்பெரிய மதிப்பெண் தான். ஆனால் மேட்டூர் பகுதிங்கிறதுனால வேதியியல் படித்தா ஏதோ ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போயிடலாம், அதனால வேதியியல் படிங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வேதியியல் படித்தேன். ஆனால் எம்எஸ்சி பிஎட் முடித்த உடனே, எம்எட் முடித்த உடனே மேற்கொண்டு படிக்கணுங்கிற ஆசை இருந்ததுனால, அந்த ஐயாவுடைய தமிழ் கேட்டு கேட்டு வளர்ந்ததுனால நான் அதுக்கப்புறம் தமிழ் எம்ஏ படித்து தமிழ் எம்ஃபிலும் படிச்சிருந்தேன். இப்போ மேட்டூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணில் அந்த டெஸ்மா போராட்டத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்ட காரணத்தினால என்ன செய்யறதுன்னு யோசிக்கும் பொழுது நண்பர்கள்லாம் சேர்ந்து மேட்டூரில் ஒரு பள்ளி ஆரம்பித்தோம். வள்ளூர் வாசிங்கன்னு ஒரு பள்ளியை நடத்திட்டு இருக்கோம். அதனுடைய நிறுவனராக, செயலாளராக, தாளாளராக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதே போல் நிறைய பள்ளி கல்லூரிகள், பண்டிகைகள் எல்லாம் ஊரில் போய் பட்டிமன்றம், பாட்டு மன்றம், இன்னிசை பாட்டு மன்றம், திரைப்பட பாடல், நாட்டுப்புற பாடலாம் கலந்து பாட்டு மன்றம்லாம் நடத்திட்டு இருக்கோம். என்னால் ஒரு அதாவது நான் பொதுவாக எங்கேயுமே என்னை பற்றி நான் சொன்னதில்லை, தன்விவரம் பற்றி சொன்னதுனால நான் அதை சொல்ல வேண்டிய சில செய்தி இருக்குது. நான் இது வரைக்கும் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கோம். இதுவரை ஒரு நிகழ்வில் கூட நான் ஒரு பைசா எங்கேயும் வாங்கினதில்லை. என் செலவில் தான் போயிட்டு வருவேன். எந்த பள்ளி, எந்த கல்லூரி, எந்த பொது நிகழ்ச்சியிலையுமே நான் வாங்கினதில்லை. நான் தான் தம்பிகிட்ட பேசும்போது சொன்னேன், கோகுல்கிட்ட, நான் வாங்கின ஒரே ஒரு தடவை காசு வாங்கினது சேலம் புத்தக கண்காட்சியில் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டில் புத்தக கண்காட்சி நடந்தது. அப்போ மரியாதைக்குரிய மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் நானும் ஒரே நாளில் பேசணும். அன்றைக்கு அரசு விழான்னு சொல்லி கட்டாயப்படுத்தி பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்க. நான் இந்த கோடிலிங்கேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்கு மேட்டூர் பக்கத்தில், அங்கே சிவராத்திரி அன்னைக்கு பட்டிமன்றம் போடுவாங்க. இரவு ஆரம்பித்து விடியகாலை அஞ்சே முக்கால் வரைக்கும் நடத்திருக்கோம் பட்டிமன்றம். அங்கே ஒரு பைசா கூட வாங்கினதில்லை. இங்கே மொத்தமாக பத்து நிமிஷம் பேசிட்டு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அரசு விழா நீங்கள் வாங்கியே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி கொடுத்தாங்க. அப்படியே பத்தாயிரமும் புத்தகமும் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்போவே. எதுக்காக சொல்றேன்னா, ஒருவேளை யாருக்காவது அந்த வாய்ப்பு தேவைப்பட்டால் என்னுடைய அதை பயன்படுத்திக்கலாம். பள்ளிகளிலோ கல்லூரியிலோ அல்லது உங்கள் ஊர் பண்டிகையிலையோ பேசணும்னு சொன்னால் நாங்கள் நிகழ்ச்சி பண்ணித்தரோம். பட்டிமன்றம், பாட்டு மன்றம்லாம் பண்ணித்தரோம். நண்பர்கள் வரும்பொழுது அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது சிறு தொகையை வாங்கிக்குவேன். நான் அவங்களுக்கு இசை குழுவெல்லாம் தருங்கிறதுக்காக கொஞ்சம் வாங்கிக்குவேன். ஆனால் மற்ற குழுவெல்லாம் ரொம்ப நிறைய வாங்கிட்டு பண்ணுவாங்க. நாங்கள் மிக குறைந்த அளவுக்கு வாங்கிட்டு நிகழ்ச்சி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கோம். என்னால் ஆன நான் வேதியியல் ஆசிரியராக என்னால் ரொம்ப பெருமையாக சொல்லிக்க முடியும். மேட்டூர் பகுதியில் வந்து என் பேரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ பேருக்கு நான் வேதியியல் நடத்தியிருக்கேன். பொதுவாக எல்லா ப வேதியியல் படித்தவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கல்லூரியில் வேற பாடம் படிச்சிருந்தா கூட துணை பாடமாக வேதியியல் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காத ஒரு பாடமாக கண்டிப்பாக வேதியியல் தான் இருக்கும். அவ்வளவு வெறுப்பாக இருக்கும் வேதியியல்னாவே. ஆனால் என்னுடைய மாணவர்கள் என்னால் பெருமையாக சொல்லிக்க முடியும், ஒருபோதும் ஒரு நிமிடம் கூட என்னுடைய வகுப்பு சலிப்பாக இருந்ததுன்னு சொன்னதில்லை. அந்த மாதிரி நான் வேதியியல் நடத்தியிருக்கேன். அதே போல் என்னால் முடிஞ்சதை தமிழுக்காகவும் என்னால் எவ்வளோ முடியும்னு செஞ்சிட்டு இருக்கேன், அதை பண்ணிட்டு இருக்கேன் நான். வேற என்ன சிறப்பாக சொல்றதுங்க, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு என்னால் வாய்ப்பு கிடைச்சா நான் முடிஞ்ச அளவு வந்துடுவேன் கண்டிப்பாக. வேறு ஏதாவது நிகழ்வு இல்லாமல் இருந்தால் நான் கண்டிப்பாக ரொம்ப விருப்பப்பட்டு இங்கே வருவேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அந்த தொடர்ந்து ஒரு மூன்று நாலு நிகழ்வுகளாக வரேன். ஒரு மாணவர்களுக்கு போட்டி நடத்தி உற்சாகப்படுத்துகிற மாதிரி ஒரு சிறப்பான செய்தி வேறு எதுவும் கிடையாது. அதை இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கு. அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு சரியானபடி தமிழை கொண்டு போகணும். தமிழை அழிப்பதற்கு, கொஞ்சம் கொஞ்சமா ஒழித்து கட்டுவதற்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ எல்லாத்தையும் பயன்படுத்த நினைக்கிறாங்க. நல்லா வாயில விஷம் தடவிக்கிட்டு இன்னைக்கு இன்னைக்கு பேசுறாங்க. ஹிந்தி படிச்சா என்ன தவறு, படிக்க கூடாதுன்னு யாருமே எப்போதுமே சொன்னதில்லை. தேவைப்பட்டா எல்லாமே ஹிந்தி கத்துக்குவோம். நம்ம லாரி டிரைவர் நாலு நாள் வடக்குல போனா ஹிந்தி அருமையா பேசுறாரு. பல தனியார் பள்ளியில் இருக்கிற ஹிந்தி ஆசிரியரை விட நம்ம லாரி டிரைவர் நல்லா ஹிந்தி பேசுவார். அதான் உண்மை. எந்த பள்ளியில் இருக்கிற ஹிந்தி ஆசிரியருக்கு ஹிந்தி பேச தெரியாது. எல்லாருமே பாக்கியராஜ் சொல்ற மாதிரி ஏகாவுமே ஏ கிசான் ரகுதாத்தா தான். ஆக தேவைப்பட்டால் எல்லாமே கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் முகநூல்லையும் சரி புலனத்திலையும் சரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி படிப்பது நல்லது நல்லதுங்கிற மாதிரி விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டே இருக்காங்க. எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் ஹிந்தியை தூக்கி பிடித்தார்களோ அந்த மாநிலங்களில் எல்லாம் அவங்க தாய்மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போய்விட்டது. மகாராஷ்டிரத்துல மராத்தி அழிந்து போய்விட்டது, பீகார்ல போஜ்பூரி அழிந்து விட்டது, ஒரிசாவில் ஒடிசா மொழி அழிந்து விட்டது, பஞ்சாபி போயிடுச்சு. எல்லா மொழிகளும் தன்னுடைய தாய்மொழிக்கான அடையாளத்தை இழந்து விட்டன எல்லா மாநிலங்களிலும். அவர்களுக்கு உறுத்துகின்ற ஒரே செய்தி தமிழகம் மட்டும்தான். மற்றவர்களுக்கு அது மொழி, நமக்கு அது உயிர்.
அவன் அந்த மொழியை பெருமையை பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. நான் அடிக்கடி பல மேடைகளை சொல்வதுண்டு, நாம் எல்லாம் செய்த புண்ணியம் நமக்கு தமிழ் வந்து தாய்மொழி அமைஞ்சுது. ஆனா தமிழ் செஞ்ச பாவம் அது நமக்கு தாய்மொழி அமைஞ்சது. நமக்கு தாய்மொழியா அமையாம வேற யாருக்கு அது அமைஞ்சிருந்தா இன்றைக்கு உலகம் பூராவும் பேசக்கூடிய மொழியாக தமிழ் இருந்திருக்கும். மொழி வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கூட மொழி வரலாறு இல்லாத ஆங்கிலம் இன்றைக்கு உலகம் பூரா போயிடுச்சு. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையுடைய மொழியை நம்ம தமிழகத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா இழந்துருவோம்னு பயமா இருக்கு.
தமிழ் ஆட்சி மொழியே கொண்டு வர முடியல.
அதெல்லாம் நிறைய அரசியலா பேச வேண்டியிருக்குங்க, அதான் சிக்கல். மொழியை பத்தி பேசி இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் ஆட்சி மொழியா கொண்டு வந்தா மறுக்க போறது யார்?
அரசியல்வாதிகள்.
யாரும் கிடையாது.